ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மிகப்பெரிய சோதனையான நேரமாக அமைந்திருக்கிறது. என்னவென்று சொல்லவா? உனக்கு இன்று பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. யாரிடம் இருந்தும் உனக்கு பணம் கிடைத்து விடாதா என்று நினைக்கிறாய். அந்த பணமானது உனக்கு இன்று மிகவும் அவசியம் தேவைப்படுகிறது. இதை இன்று அடையாவிட்டால் நிச்சயமாக உனக்கு அது கெட்ட பெயராக அமைந்து விடுமோ என்று தவித்து கொண்டிருக்கிறாய். நீ நினைப்பது நிச்சயமாக நடக்காது. நீனா பாரு, உனக்கு நல்லதுதான் நடக்கும். உனக்கு எந்த அவப்பெயரும் வராமல் இந்த வாராகி காப்பாற்றுவேன். தைரியமாக இரு. உனக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் இந்த வாராகியிடம் நீ சொல்ல வேண்டியதுதானே. உனக்கு நல்லது செய்ய இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பொருளாதார இழப்பு ஏற்படதான் செய்கிறது. அதை தாண்டும் நேரம் வந்தால் அதை தாண்டிதான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாய். ஆனால் உனக்கு இன்று இந்த பணம் கட்டாயமாக தர வேண்டிய நேரம் உனக்கு வந்தால் மிகவும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆனால் அது எப்படி கிடைக்கும்? அது எப்படி வரும்? இது என்று நடக்குமா நடக்காதா? இந்த ஒரு வாரத்திற்குள் நான் எப்படியெல்லாம் தவித்து கொண்டிருக்கிறேன். என்னை காப்பாற்ற யார் வருவார்கள்? நாம் யாரிடமிருந்து வாங்கி பிரட்டி போட்டு கொண்டு இருக்க முடியும் என்றெல்லாம் உன் மனதானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. இரவானால் தூக்கமில்லாமல் எப்படி இந்த பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்ய போகிறோம்? நமது வாழ்க்கைக்கு பணம் மிகவும் தேவைப்படுகிறது. ஆனால் அது எங்கிருந்து கிடைக்கும் என்றுதான் தெரியவில்லை. என்னதான் உழைத்தாலும் என்னதான் சிரமப்பட்டு வாழ்க்கையை நடத்தினாலும் அதில் முன்னேற்றமே இல்லை. பொருளாதார வரவுகளும் அதிகமாக இல்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அடுத்தவர்களிடம் வாங்கிய பணத்தை கொடுப்பதற்கு கூட கால தாமதமாகிறது. அவர்களுக்கு முன்னால் போய் நிற்பதற்கு கூட வெட்கமாக இருக்கிறது. ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு கூட அருகதை இல்லாமல் போய்விடுகிறது. அங்கு சென்றால் மதிப்பு இருக்குமா இருக்காதா என்ற குழப்பத்திலேயே நிம்மதி இல்லாமல் போவதா வேண்டாமா என்ற கேள்விக்குறியோடு அலைய வேண்டி இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். இப்படியெல்லாம் உன் நிலை மாறும் பொழுது உன்னை பார்த்து வாராகி ஒதுங்கி நின்று விட மாட்டேன். உனக்கான நல்ல வழியை காட்டுவேன். என் மூலமாக உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பு, நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு என்னென்ன வழியோ நான் செய்து தருகிறேன். பொருளாதாரத்தில் நீ மிகவும் பின்தங்கி இருப்பதனால் மற்றவர்கள் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள் என்று உனக்கே நன்றாக தெரிகிறது. அப்படி தெரியும் பொழுது அந்த இடத்திற்கு நீ செல்லாதே. எங்கு சென்றால் உன்னை அழகாக பார்த்து கொள்கிறார்களோ அந்த இடத்திற்கு சென்று வா.
தேவையில்லாமல் ஏதோ சுப நிகழ்ச்சிகளில் சொல்லிவிட்டார்களே என்று அங்கு போய் நின்று கொண்டு அவமானப்படாதே. அப்படி ஒரு சுப நிகழ்ச்சி உனக்கு தேவையே இல்லை. நீ மனதிற்குள் அமைதியாக தியானங்களை செய்து கொள்ளலாம், அல்லது இறைவனின் சன்னதிக்கு சென்று வரலாம். அங்கு கிடைக்கும் நிம்மதியே தனியான ஒரு நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாமல் உறவுகள் குவிந்திருக்கும் அந்த இடத்திற்கு சென்றால் ஆளுக்கொரு வார்த்தைகளை பேசி உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் நீ படும் கஷ்டத்தில் பட்டது இல்லை. அவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்களா? அதனால் உன்னுடைய கஷ்டம் என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை. நீ எப்படியெல்லாம் சிரமப்பட்டு ஒவ்வொரு நாளையும் ஓட்டுகிறாய், ஒவ்வொரு நிமிடங்களையும் கழித்து கொண்டிருக்கிறாய், முன்னேற்றம் இருக்குமிடம் தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் தெரியாமல் அவர்கள் வாயில் வந்த வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள். அதுவே உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கும். அதனால் நிச்சயமாக அப்படி ஒரு இடம் உனக்கு தேவையில்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் செல்ல வேண்டும் என்று கட்டாயமும் உனக்கு கிடையாது. இந்த மன உளைச்சலிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்றால் உன்னை அவமதிக்கும் இடத்திற்கு நீ செல்லாதே. அதில் பாதி அவமானத்தை நீ சுமக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் அவமானப்படுத்தும் இடத்திற்கு சென்று நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கானதை நான் தரும் காலம் மிக விரைவிலேயே வரும். அப்பொழுது நீ அவர்களுக்கு சரி சமமாக நின்று வாழ்க்கை நடத்தலாம். கவலைப்படாதே. அப்படி உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கான பாடத்தை அவர்களே அனுபவிப்பார்கள். தேவையில்லாமல் ஒருவரின் மனதை காயப்படுத்துவதும் மன உளைச்சலுக்கு ஆளாவதும் இறைவனுக்கு அந்த கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதும் இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் செய்தால் அவர்களுக்குத்தான் பாவம் வந்து சேரும். அதை புரிந்து கொள்ளும் நேரம் அவர்களுக்கு வரும். அல்லது உனக்காக நான் அவர்களை புரிய வைப்பேன். நிச்சயமாக என்னுடைய குழந்தையை கஷ்டப்படுத்தி பார்ப்பவர்களை புரிய வைத்தே ஆக வேண்டும் என்பதுதான் உண்மை. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான அனைத்தையும் தருகிறேன். இந்த வாராகியானவள் உன்னுடனே இருந்து அனைத்தையும் செய்து தந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அது நன்றாக புரிந்திருக்கும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பு. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு நல்லது நடக்கும் வரை நானும் ஓய மாட்டேன். உன்னுடைய பொருளாதாரத்திற்கு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறதோ அத்தனையும் நான் உனக்கு எப்படியாவது தந்து விடுவேன். அனைத்து பிரச்சனைகளையும் அதன் மூலமாக நீ தீர்த்து கொள்ளும்படி நான் பார்த்து கொள்வேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் உதவி செய்வேன். நிச்சயமாக நம்பு. உன்னுடைய கஷ்ட காலங்களை தொலைத்து நல்ல காலத்தை உள்ளுக்குள் அழைத்து வருகிறேன். அமைதியாக இரு. உனக்கு என்ன தேவையோ நானே உணர்ந்து நானே உனக்கு தருகிறேன். நீ எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிட்டு விட்டேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழிவகுத்து உன்னை நான் நன்றாக பார்த்து கொள்வேன். நீ கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் வாராகியானவள் எப்படி தெரிவாள் என்றெல்லாம் நினைக்காதே. உனக்கு நல்லது செய்யும் கட்டத்தில் நான் இருந்து அனைத்தையும் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உன்னுடைய பொருளாதார பிரச்சனை சரி செய்வேன், சரியாகும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் மிகவும் முக்கியம். உனது காலங்கள் மிக விரைவிலேயே வந்து நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் அமைதியாக இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். உன்னுடைய பொருளாதார பிரச்சனைகளையும் சரி செய்வேன். நீ நன்றாக வாழ்வதற்கான அனைத்து வழிகளையும் இந்த வாராகி உனக்கு செய்து தருவேன். நம்பு. உனது நம்பிக்கையானது ஆணித்தரமாக இருக்கட்டும். இந்த வாராகியை நம்பு. உனக்கு அனைத்தையும் தந்து உனது செல்வ செழிப்பையும் பெருக்கி உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்கிறேன். பொருளாதாரத்தில் நீ மாட்டி விழித்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தருவதற்கான வழியை நான் செய்து தருகிறேன். உனக்கு அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. மனத்தளர்வே உனக்கு பெரிய பாரமாக அமைந்துவிடும். மனதை மட்டும் விட்டு விடாதே. மனதை பத்திரமாக வைத்துக்கொள். அந்த மனதுக்குள் தான் இத்தனை சோகங்களை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். அதனால் எந்த மனதுக்குள் சோகங்களை சுமந்தாயோ அத்தனை சோகங்களையும் விரட்டிவிட்டு உனக்கு சந்தோஷத்தை தருவேன். மனது முழுவதும் சந்தோஷம் நிறைந்திருப்பதாக உன்னை நான் பார்த்து கொள்வேன். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழி செய்கிறேன். உனது பொருளாதார பிரச்சனைகள் தூள் தூளாக நொறுங்கி ஓடிவிடும். அனைத்திற்கும் நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. உனக்கு நல்லதே நடக்கும் என்பதுதான் உண்மை. இந்த வாராகி சொல்லும் வாக்காக வைத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.